பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதை செஞ்சு பாருங்கள். மிளகா பழம் இருக்குது பாருங்கள், அதோட இது சட்னி பண்ண போகிறேன். இது கொஞ்சம் பழசாகிடுச்சு, காஞ்ச மிளகா மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னா கொஞ்சம் இதுவாக இருக்கும், அதை பார்த்துக்குங்க. வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அது ஃப்ரிட்ஜில் இருந்ததில் இந்த மிளகா பழம் சீசனில் அப்பப்போ கிடைக்கும். அதை வாங்கி இது மாதிரி வறுத்துக்கோங்க. இதில் நம்ம என்னென்ன போடுறோன்னா, இது புளி, தக்காளி. காரத்துக்கு தான் அந்த மிளகா இருக்குது, அதனால் நம்ம தனியாக காரப்பொடியெலாம் தேவையில்லை. இது கொஞ்சம் வதங்கின பிறகு புளி தக்காளி போடுறோம். புளி தக்காளி போட்டுட்டு அதையும் வதக்கின பிறகு பூண்டு பல்லையும் வெங்காயத்தையும் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே போட்டு இதில் வச்சிடணும். இதில் இது ஏதாவது புளியும் தக்காளி அப்புறம் அந்த காஞ்ச மிளகா மூணும் வதங்கின பிறகு நிறுத்திட்டு வெங்காயத்தையும் பூண்டையும் போட்டுட்டு அப்படியே நம்ம வச்சிடணும். ஆறின பிறகு மிக்சியில் தண்ணி கிண்ணி ஊற்ற வேண்டியதுலாம் தக்காளியில் ஒரு தண்ணி இருக்கும், உப்பு மட்டும் போட்டுட்டு மிக்சியில் அரைச்சிக்கிட்டு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, வேணுங்கிறவங்க தாளிச்சிக்கலாம். இதை வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் கூட இருக்கும். இது வந்து ரொம்ப வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இது. ஏன்னா கெட்டும் போகாது, டேஸ்ட்டும் மாறாது உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வச்சா கூட. 2 தக்காளியை வறுத்து போட்டிருக்கேன். கொஞ்சம் புளியும் போடுறேன். இதெல்லாம் நல்லா வதங்கின பிறகு என்ன செய்யணும்னா அப்படியே நிறுத்திடணும். நிறுத்திட்டு பூண்டையும் அந்த இது வெங்காயத்தையும் பச்சையாகவே போட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன், அதையும் போட்டு வதக்கிடுறோம். பூண்டையும் வெங்காயத்தையும் போட்டுட்டு அப்படியே ஆறின பிறகு மிக்சியில் உப்பு போட்டு அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்ச பிறகு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா அதை ஆறி இது எடுக்கிறதுக்கு எனக்கு வீடியோ வந்து இது பண்ண தெரியாது, எடிட் பண்ண தெரியாது. அதனால் இது ஆறின பிறகு மிக்சியில் போட்டு அரைச்ச பிறகு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி தொட்டுட்டு சாப்பிட்லாம். அது பண்டு மிரப்பக்காயும்பாங்க தெலுங்குல. அது மிளகா இதோட இது சட்னி. தக்காளி தான் இன்னும் வதங்கலை. வதங்கின பிறகு நம்ம வந்து நிறுத்திடலாம். ஜீரகமும் போட்டிருக்கோம். இப்போ வந்து மிளகாப்பழம் அப்புறம் இது தக்காளி புளி இதெல்லாம் போட்டு வதக்கின பிறகு நம்ம சிம்மில் வச்சு வதக்கினா தாங்க எப்போவுமே டேஸ்ட்டு கொடுக்கும். ரொம்ப ஹீட்டு வச்சு தான் சீக்கிரம் சீக்கிரமாக செய்யணும்னு பண்ணிங்கன்னா அது மேலே வறுபட்டு உள்ளே வந்து உங்களுக்கு வேகாமல் டேஸ்ட்டு கொடுக்காது. எப்போவுமே சிம்மில் வச்சுக்கோங்க.
என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நான் அவங்களுக்கு ஒரு 75 இயர்ஸ் இருக்கும் அந்த லேடிக்கு. அவங்க வந்து அந்த இட்லி மிளகா அப்படி அரைக்கும்போது அவங்க பிள்ளைங்கள்லாம் கனடாவில் இருக்காங்க. மருமகளுக்கு இட்லி மிளகா அப்படி அரைச்சா பேர பிள்ளைங்கள்லாம் நல்லா இல்லை பாட்டி, நீங்கள் எனக்கு அரைச்சி ஊருக்கு அனுப்புங்கன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க என்ன டிப்ஸு சீக்ரெட் என்னன்னு கேட்டேன் நான். அது என்ன சொன்னால், மேக்ஸிமம் சிம்மில் வச்சுட்டு எல்லா ஐட்டமும் வறுப்பாங்களாம். அது மேக்ஸிமம் சிம்மில் வச்சு வறுக்கும்போது இந்த சுவை ரொம்ப நல்லாயிருக்கும்னாங்க. அந்தளவுக்கு இப்போ இருக்கிறவங்களுக்கு பொறுமை இல்லை. எனக்கு கூட பொறுமை கிடையாதுங்க. அவ்வளோ தூரம் வந்து நான் சாதாரணமாகவே மிளகாத்தூள்னா இட்லி மிளகா அப்படின்னா நான் வந்து ஒரு 15-20 ஐட்டம்ஸ் போட்டு வதக்கி மிக்சியில் அரைப்பேன். அதுவே எனக்கு ரொம்ப டைம் பிடிக்கும். அதோடு இல்லாமல் மேக்ஸிமம் சிம்மில் வச்சு அரைக்கிறேன்னா எனக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். அதனால் நான் அந்த ட்ரை பண்ணல. பட் அவங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. நீங்கள் அதை மாதிரி வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி மிளகா அப்படி அரைக்கும்போது மேக்ஸிமம் சிம்மில் வச்சு வதக்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. இப்போ இது எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நான் நிறுத்திடலாம் கேஸை. இதில் பூண்டு பல் ஒரு 4-5 வெங்காயம் இதை அப்படியே போட்டு வச்சிடணும். ஆறின பிறகு மிக்சியில் உப்பு போட்டு அரைச்சிக்க வேண்டியது. அரைச்ச பிறகு உங்களுக்கு வீடியோ காட்டுறேன்.